அனுமதியை குரு வாழ்க குருவே சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோன் மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜூன் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மகர ராசிக்கான வீடியோ இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஜூன் மாத கிரகநிலையை ஆராயும் போது உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் விட்டுருக்கிறார் அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் உட்காந்துருக்கார் இந்த அமைப்புகள் வச்சு பார்க்கும்போது உண்மையாலுமே இந்த மே மாதம் காலகட்டத்திலேருந்தே உங்களுக்கு வளர்ச்சிகள் தொடர ஆரம்பிச்சிருச்சின்னு மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேன் ஒரே வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னாக்கா இந்த மகர ராசி அன்பர்கள் இன்றைய தேதியிலிருந்து நீங்கள் உழைக்கிறதுக்கு ரெடியாக காத்துட்ருங்க ஒருபடி நீங்கள் ஏறினீங்கன்னா நாலு படி மேலே ஏறி வந்து உங்களை வந்து பார்க்கறதுக்கு கிரகங்கள் இருக்கிறத பார்க்க முடியுது எதுக்காக இந்த வார்த்தைகள் சொல்கிறேன் இல்லைங்களா உண்மையாலுமே கடந்த ஒரு ஐந்து வருட காலகட்டமாக மகர ராசி அன்பர்கள் மிகப்பெரிய ஒரு சோதனையில் மாட்டிக்கிட்டு நிற்கிறீங்க என்று விதிங்க குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி கிடையாது மன சந்தோஷம் கிடையாது எடுத்த காரியத்துல தடைகள் தாமதங்கள் வம்பு வழக்குகள் சட்ட சிக்கல்கள் மன நிம்மதி குறைகிறது பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது கடன்கள் அதிகரிக்கிறது உற்றார் உறையினரோட பகமை பாராட்டுறது உண்மையாலுமே ஒரு மனிதன் வாழ்க்கையில அனுபவிக்க முடியாத ஒரு விஷயங்கள் எல்லாமே கடந்த ஐந்து வருட காலமா அதுவும் குறிப்பாக கடந்த மூன்று வருட காலமா எல்லாமே அனு அனுபவிச்சிட்டிங்க இருப்பீங்க இழக்கக்கூடாத எல்லாருமே இழந்துட்டு நிக்கிறீங்க மதிப்பு மரியாதை கௌரவம் அந்தஸ்து புகழ் முக்கியமா இது எல்லாமே மதிப்பு மரியாதை கௌரவம் அந்தஸ்து புகழெல்லாம் எதன் மூலியமா உருவாகுது ஒரு மனிதன் அவன் செய்யக்கூடிய தொழில் மூலிமா அவனுக்கு கிடைக்குதுன்ற விதிங்க அப்படிப்பட்ட தொழிலே பார்த்தீங்கன்னாக்கா கடந்த ஒரு மூன்று வருட காலமாக முடங்கி போய் உட்காந்துருக்கீங்க எவ்வளோ நல்லா தான் சார் என்னோட தொழில் போயிட்டு இருந்தது முடங்கி போச்சு சார் உட்காந்துருக்கேன் நட்டமாகி போச்சு உட்காந்துருக்கேன் இதுக்கு முன்னாடி ச சம்பாரித்து சேர்த்து வச்சு எல்லா செல்வங்களும் இழந்துட்டு உட்காந்துருக்கேன் ஊர்ல எனக்குன்ற ஒரு மதிப்பு கிடையாது மரியாதை கிடையாது அந்தஸ்து புகழ் எல்லாமே விலகி போயிடுச்சு சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் யாரெல்லாம் நம்பி இருந்தாலும் அவங்களே எங்களை வந்து ஏளனமாக பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகி போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஒரே ஒரு ஆறுதலான வார்த்தைகள் சொல்ல விரும்புகிறேங்க பட்டமரம் தொழிலுற மாதிரி படிப்படியாக உங்களுக்கான வளர்ச்சிக்கான காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிருச்சு இந்த மே மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்தே இன்னைக்கு ஜூன் மாதத்துக்கான பலன்கள் பார்க்குறோம் ஆனா மே மாதம் ஒன்னாம் தேதியே குரு பயிற்சி வந்ததுனால குருவின் பார்வையினால் பல்வேறுபட்ட கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி வாழ்க்கையில பலம் பெறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாயிடுச்சுங்க எல்லாருக்கும் ஏழரை வருட காலகட்டங்களானது பிரச்சனைகள் தொடரும் ஆனா உங்களுக்கு ஐந்து வருட காலகட்டத்திலே முடியுதுன்றதை நினைச்சு நீங்க கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கு தான் தீரணும் ஏன்னா இந்த குரு பார்வை மட்டும் இல்லாமல் இருந்தால் இன்னும் இரண்ட வருட காலகட்டத்துக்கு நீங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டதே திரணும் இழக்க முடியாத எல்லாமே எழுந்திருக்குன்ற விதிங்க எல்லாமே எழுந்துட்டா சார் வேற என்ன சார் இழக்குது இருக்கிறதுக்கு தொழில் போச்சு வருமானம் போச்சு சொந்த பந்தம் போச்சு குடும்பத்தில் மன நிம்மதி போச்சு தாய் தந்தையுடைய ஒற்றுமை குறைவுகள் போச்சு கணவன் மனைவிடைய பிரிவுகள் வந்து போச்சு திருமணமாகி டக்குன்னு டைவர்ஸும் நடக்கக்கூடிய அளவுகளுக்கு வந்து போச்சு ஒரு ஒற்றுமை இல்லாத அமைப்புகள் எல்லாமே நல்லது போல நடந்து எல்லாமே பிரிந்து போன மாதிரி நிற்குதே அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இனிமேலுக்கு எனக்கு தெரிஞ்சாலும் உங்களோட வாழ்க்கையில் வளம்புறதுக்கான வாய்ப்புகள் உருவாவுத்துற தளர்ச்சிக்கான காலகட்டங்கள் உங்களோட ஜாதகத்தில் எல்லாரும் கிடையாது கடந்த ஒரு ஐந்து வருட காலமாக தடை தாமதம் இந்த நபர்களுக்கு இந்த மாத காலகட்டத்திலிருந்து உங்களுக்கு வளர்ச்சிகள் தொடர் இருக்குங்க ஏன் என்ன காரணம்னாக்கா உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு உட்காந்துருக்கார் குரு நின்று உங்கள் ராசியை பார்த்துட்டு குரு பார்க்க கோடி சாபங்கள் கோடி குற்றங்கள் விலகுன்ற விதியின் அடிப்படையில் இந்த மாதத்தின் தொடக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப செய்வதற்கும் வீடு வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்கும் குடிபெயரத்துக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டமாக இருந்துட்டு இருக்குன்ற விதிங்க அதனால் புதிய முயற்சி எடுக்கிறதுக்கும் புதிய தொழில் தொடங்க உத்தமான காலகட்டம் தொடர ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிருச்சு எனக்கு தெரிஞ்ச அளவு எல்லா பன்னெண்டு ராசிக்காரர்களும் உங்களோட சுயஜாதத்தை எடுத்து பார்க்குறாங்களோ இல்லையோ தெரியாது உங்களோட சுயஜாதத்தை கம்பல்சரி எடுத்து பார்த்துட்டு தான் நீங்கள் இதுக்கு வரும் அடுத்த காலில் எடுத்து வைக்கணும்னு விதிங்க ஏன்னா கடந்த ஐந்து வருட காலமாக எல்லாமே எழுந்துட்டு இப்போதைக்கு தனி மணி தான் இருக்கீங்க நின்றுட்டுருக்கீங்க இது வரணும் சேர்த்து வச்சது எல்லாமே எழுந்துட்டு உட்காந்துருக்கீங்க அப்போ இதுக்கப்புறமா வளர்ச்சிகள் உண்டா அப்படின்னாக்கா உங்களோட சுயஜாதத்தை பார்க்காத மட்டும் தயவுசெய்து எழுதியாதீங்க எவ்வளோ கா இழந்துட்டீங்க ஒரு ஜோதிடத்தை போய் பார்க்கறதுனால எதுவும் குறைகள் ஏற்படாது உங்களோட குடும்ப ஜோதிடர்கள் யாரும் இருக்கிறாங்கனாக்கா அவங்ககிட்ட கொண்டு போய் கொடுங்க நீங்கள் அமைதியாக உட்காந்துருங்க ஐயா என்ன நடந்து என்ன இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகளை சொல்ல வேண்டாம் வாழ்க்கையில் எனக்குன்ற ஒரு வளர்ச்சிகள் இருக்கான்னு மட்டும் பார்த்து சொல்லுங்கள் சுய ஜாதகம் என்ன இருக்குது அப்படின்ற மட்டும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கு பிறகு நான் என்ன செய்யலாம் சொந்த தொழில் தான் செய்ய முடியுமா தனியார் துறைக்கு தான் வேலைக்கு போக முடியுமா சொந்த தொழில் செய்ய தான் உடச்சு போயிடுவோம் அல்லது வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு உண்டா அல்லது அரசு உத்தியோகத்துக்கான வாய்ப்புகள் தான் இருக்கா அப்படின்றது உங்கள் சுய ஜாதம் எழுதப்பட்டிருக்கும் ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இதுக்காக தான் படைக்கப்பட்டான் அப்படின்ற விதிங்க அப்போ சொந்த தொழில் செய்யணும்னு நினச்சா சொந்த தொழில் தான் கொடிக்கட்டி பறக்கணும் தனியார் துறைக்கு வேலைக்கு போய் தான் சம்பாதிக்கணும்னா தனியார் துறைக்கு தான் வேலைக்கு போகணும் போகணும் வெளிநாடு போகணும் வெளிநாட்டுக்கான அமைப்பு தான் அப்போ உங்கள் ஜாதகம் என்ன சொல்லுது வெளிநாட்டு உத்தியோகமா அரசு உத்தியோகமா உள்நாட்டிலேயே வேலை செய்யணுமா சொந்த தொழில் செய்யணுமா அல்லது அரசாங்க வேலைக்கு தான் போகணுமான்றது உங்கள் ஜாதகம் தெளிவாக எடுத்து போட்டிருக்கோம் உங்கள் ராசிக்கு பத்தம் உங்கள் லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி எந்த கிரகத்தோட தொடர்பு பெற்றுக்காரோ அது சார்ந்த தொழில்கள் இருப்பார் என்று விதிங்க அப்போ அந்த உங்களோட தொழில் எப்படி இருக்குன்றது பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் முயற்சி எடுத்தீங்கன்னாக்கா இதுக்கு பிறகாத வாழ்க்கையில் தங்கு தடையின்றி தடை இல்லாம உங்களுக்கு வாழ்க்கையை கொண்டு போறதுக்கு ஒரு நல்ல காலங்கள் வந்து தொடர ஆரம்பிக்கும் விதிங்க அப்படிப்பட்ட இந்த மகர ராசி என்பவர்களுக்கு வெகுநாட்டில் திருமணம் ஆகாமல் தடைபட்டு கடந்து சார் நாங்க பார்க்காத திருமண கிடையாது சார் பையன் கிடையாது எல்லாருமே வந்துக்கிட்டு தான் இருக்காங்க போயிட்டு தான் இருக்காங்க ஆனா திருமணமே நடக்கல திருமணம் ஆகுமா ஆகாதுன்ற கேள்விக்குறையில் நினைக்கிறது சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாத காலகட்டத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மே மாத காலத்துக்குள்ளார உங்களுக்கு திருமணமாகி குழந்தை பெயர் பெற்றிருக்கும் ஜாதகம் எழுதப்பட்ட விதிங்க அதனால திருமணத்துக்காக முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதத்திலேயே உங்களுக்கு திருமண காலகட்டம் கூடி வரதுக்கான வாய்ப்பு உண்டு அதே போல் வெகு குழந்தை பேர் இல்லை சார் திருமணம் ஆச்சு சார் எங்களுக்கு குழந்தை பேர் இல்லை குழந்தை பேர் பெற்றெடுக்க முடியுமான்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாத காலகட்டத்தில் கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு எடுத்து பார்த்துட்டு உங்களுக்கு உங்களோட குலதெய்வத்தை போய் வழிபாடு செய்துட்டு ஒன்றா இணைந்து இருந்தீங்கனாக்கா இந்த மாதத்தை கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு ஒருவேளை உங்களோட சுய ஜாதி ஏதாவது தோஷங்கள் இருக்குனாக்கா இந்த ஜாதத்தை இந்த வீடியோஸை பார்த்த உடனேயே நீங்கள் உங்கள் ஒரு ஜோசியரை போய் அணுகுங்க அவங்ககிட்ட போய் கேட்டுக்கிட்டு இந்த மாதிரி இந்த விதிகள் இருக்குனாங்க எங்களோட சுய ஜாதம் ஏதாவது தோஷம் இருக்குங்களா எந்த கோயில்களுக்கு பரிகாரம் போகணும்னு நினைச்சிட்டு இந்த நேர காலகட்டத்தில் போய் உங்களுக்குள்ள அந்த ஏதாவது தோஷங்கள் இருக்குன்னாக்கா அந்த கோயிலுக்கு மட்டும் பரிகாரம் செஞ்சுட்டீங்கன்னாக்கா இந்த மாதத்துல கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு எப்பொழுதுமே குழந்தை பேர் சம்மந்தமா கேட்கறீங்கன்னாக்கா கணவன் மனைவி இருவரும் ஜாதியும் கொடுத்து குழந்தை பேர் சம்மந்தமாக கேட்டுக்கிறது நல்லா இருக்கும் ஏன்னா யார் ஜாதத்தில் தோஷங்கள் இருக்குன்றதை தெளிவுப்படுத்துறதுக்கு நல்லா இருக்கும்ன்ற விதிங்க அதே போல் பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகணும்னா சார் இந்த நாள் வரணும் உழைச்சி இங்கே ஓட தேங்கி உட்காந்துட்ட வெளிநாடு போய் தான் சம்பாதிக்கணும் அப்படின்னு வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த நேரத்தில் வெளிநாட்டுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கூடி வரதுக்கான வாய்ப்புகளும் உண்டு வெளிநாடு சம்பந்தமான முயற்சி எடுக்கிறது ஓரளவுக்கு நல்லா இருக்கும் உடல் ரீதியாக ரொம்பவே தொந்தரவு வந்துட்டு இருக்கு சார் என்னதான் உழைச்சாலும் இதனால உங்களுக்கு உடல் பிரச்சனைகள் தீங்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது உடல் ஆரோக்கியம் சிறந்து விளங்குமா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறந்து விளங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதே படிப்பு ப படிக்கக்கூடிய மாண மாணவர்கள்லாம் இந்த நேரம் மந்தமாக இருந்துட்டு இருப்பாங்க ஆனா ஜூன் மாதத்துல இருந்து பார்த்தீங்கன்னா படிப்புல ஒரு அக்கறை எடுத்து தானும் நல்லா படிக்கின்ற ஒரு அக்கறை அக்கறை வந்துடும் விதிங்க படிப்புல இனிமேலுக்கு தொய்வுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது வெகுநாட்டில் வீடுமுனை வாசல் வாங்க முடியாமலும் வீடுமுனை வாசல் கட்டாமலும் இருந்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் வீடுமனை வாசல் வாங்குவதற்கும் வீடுமனை வாசல் கட்டுவதற்குமான உகந்த காலகட்டமாக இருந்துட்டு விதிங்க இந்த மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து நாள் என்று பூமி பூஜை போட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கனாக்கா கொஞ்சம் உங்களுக்கு கடன் அந்த மிக விரைவான காலகட்டிலேயே கட்டி முடிக்கப்பட்டு வீடு கிரகம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு வண்டி வாகனங்கள் பழமையான வண்டி வாகனங்கள் எடுத்துட்டு புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதத்தில் செய்ய தொடங்க ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் ஸோ அதே போல் இந்த மாத காலகட்டத்தில் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்யக்கூடிய நபர்களுக்கு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் ஓரளவுக்கு வளர்ச்சி வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாக வேண்டியிருந்தீங்க மற்ற இடத்துல இந்த இடத்தின் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது மகர ராசி என்பவர்களுக்கு இந்த ஜூன் மாத கிரகங்களையானது ஓரளவுக்கு வளர்ச்சிகள் உண்டு பட்டமரம் தொழில் மாதிரி படிப்படியாக வளர்ச்சிக்கான காலகட்டம் உருவாகுது இது இந்த மாதத்துக்கான பலன் கூட எடுத்துக்கொள்ள வேண்டாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாத காலகட்ட வரலாம் உங்களுக்கு வளர்ச்சிக்கான காலகட்டம் உருவாகுதுங்க வெற்றி எடுத்து பாருங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க அதே நேரத்தில் உங்களோட சுய ஜாதியை வருவதை செக் பண்ணி பார்த்துக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தொடர்ந்து இருந்தீங்க மற்ற இடத்துல தோஷங்கள் பாதிப்பு கிடையாது சீரும் சிரமமாக இருப்பீங்க நலமாக இருப்பீங்க நன்றி வணக்கம்